ஏமாறுற சமூகம் எல்லாம் செத்து போயிருச்சு.
அன்னைக்கு திருட்டு போய் ரணியில கொண்டு போறப்ப எல்லா மந்திரியும் ஒண்ணு சேர்ந்தான். சம்பளத்துக்கு வந்தானா?
அடிக்காதே, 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 அடிக்காதே. உங்க தலைமுறை இங்க முழிச்சுக்கிட்டோம். தெளிவான ஒரு அரசாங்கத்தை தேர்வு செஞ்சிருக்கனால உங்களை இன்னையோட அழிக்கிறோம், சரியா? உங்க எழுபத்தி ஆறு வருஷமா நம்பி நம்பி ஏமாந்து இதுக்கு பிறகு நம்பி ஏமாறுறதுக்கு இல்ல. ஏமாறுற சமூகம் எல்லாம் செத்து போயிருச்சு. புதிய தலைமுறை, புதிய அரசாங்கம், புதிய விடியல். எங்களுக்கு சம்பளத்துக்காக போராட்டம், ரோட் ரோட்டா அலைஞ்சு உட்காந்து சம்பளம் கேட்டோம். எங்களை கேட்காம எங்க கஷ்டத்தை உணர்ந்து, நாங்க படுற கஷ்டத்தை உணர்ந்து எங்களுக்கு இந்த சம்பளத்தை கூட்டி கொடுத்துருக்காங்க. அதையும் திருட்டு கூட்டணி எல்லாமே சேர்ந்து இல்லாம ஆக்குறீங்க, சரியா? நாங்க நாங்க செய்யற ஒவ்வொரு இது கஷ்டப்படுற மழையிலையும் வெயில்லையும் நனைஞ்சு அட்டையில கடிப்பட்டு நாங்க உங்களுக்கு டெக்ஸ் கட்டுறோம். வரியா கட்டுற காசை தான் நீ அங்க குடிச்சுக்கிட்டு சுகபோகமா ஐம்பத்தாறு வீடு வாங்கிக்கிட்டு வாகனத்துல நடத்திக்கிட்டு ஐம்பது கோலையா வச்சுக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. எங்களுக்காக நீ என்ன பேசுற? நீ மலையகத்துக்கு வருவ, ஓட்டு எலெக்ஷன் நான் மட்டும்தான் உனக்கு மலையக மக்களை தெரியும். அன்னைக்கு தான் உனக்கு ரோட்டு இல்லைன்னு தெரியும், மலையக மக்களை உழவன் மலையில நனைஞ்சு வீடு இல்லாம இருக்கான்னு தெரியும், படிச்ச சமுதாயம் எல்லாம் கொழும்புல வேலைன்னு தெரியும். ஏன் இப்ப உனக்கு கண்ணு தெரியலையா? இவ்வளவு நாள் உனக்கு கண்ணு தெரியாமையா இருந்துச்சு? படிச்ச பட்டதாரிங்களுக்கு வேலை இல்லாம இருக்குன்னு கண்ணு தெரியல. மலையகத்துல வந்து எண்ணி பாரு, ஒரு தெருவுக்கு ஒரு தெருவு இருக்கு பிள்ளைகள், படிச்ச பிள்ளைகள்.
இந்த யூஎம்பி தேங்காய் எண்ணெய் உடைக்கிறேன்னா காரணம் ஒன்றே ஒன்று, யூஎம்பியை கொண்டு வந்தது ரணசிங்க பிரேமதாஸ். அவர் எதுக்கு கொண்டு வந்தார்? அவர் கொண்டு வந்தார் எங்களுக்கு யூனிஃபார்மும் அப்படின்னு ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு கொடுத்தாரு. அதனால நீங்கள் மலையகத்தில் நீங்கள் யோசனை பண்ணீங்க, நீங்கள் எதுக்கு ஓட்டுக்கு வந்தாலும் நாங்கள் கொட்டை கொட்டை குனிஞ்சிக்கிட்டு இருப்போன்னு. ஆனால் நாங்கள் திருந்திட்டோம். என்ன காரணம்னா, எங்களை குனிய வச்சு எங்கள் மேலே நீங்கள் பச்சை குதிரை தாண்டினீங்க. அந்த பச்சை குதிரை இனி தாண்ட இயலாது. நாங்கள் தொழிலாளி தான். எங்களோட பிள்ளைகள் இந்த மலையகத்தில் வென்றெடுக்கும் ஒரு தலை சிமந்த மன்னனா நாங்கள் மாற்றுவோம். அதுக்காக வேண்டி இந்த தேங்காய் உங்களுக்கு உடைக்கிறது ஒன்று நாங்கள் சாமிக்கு உடைப்போம், இன்னொன்று கேவலமாக ரோட்டில் போகிற பைத்தியக்காரனுக்கு உடைப்போம். நான் இப்போ சொன்ன ரெண்டாவது பைத்தியக்காரனுக்கு தான் இந்த தேங்காய் உடைக்க போகிறோம். இதை நல்லா பார்த்துக்கிங்க.
இருநூறு வருஷமா முத முதல்ல பார்லிமெண்ட்ல வச்சு ஒரு ஜனாதிபதி தோட்ட தொழிலாளிக்கு சம்பளத்தை உயர்த்தி இதுதான் முதல் தடவை. இவனுக்கு அன்னைக்கு திருட்டு போய் ரணியில கொண்டு போறப்ப எல்லா மந்திரியும் ஒண்ணு சேர்ந்தான். சம்பளத்துக்கு வந்தானா? சோத்துக்கு சாராயத்துக்கு ஓட்டு போடாதீங்க. நம்ம ஓட்டு போடுறதுக்கு எவன் சொல்லி நம்ம போட தேவையில்ல. நல்ல ஜனாதிபதி கடவுளா கொடுத்திருக்காரு. தோட்ட தொழிலாளியை பத்தி எவனுக்கு பேச அதிகாரம் இல்ல. நம்ம போட்ட பிச்சை ஓட்டுல வாழ்றவனுக்கு அறிவு இருக்கா? நம்மள இன்னைக்கு ரோட்ல தாழையா வைக்கிறோம். நம்ம இன்னைக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்கானா?